முயற்சி தான் தமிழக அரசு முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது.
டீச்சர்ஸ் கவுன்சிலிங் எப்போ நம்ம வந்து தொடங்க போகிறோம்?
டீச்சர்ஸ் கவுன்சிலிங் ஆல்ரெடி கையெழுத்து போட்டாச்சு. அது மிக விரைவில் சிஎம் சைட்லேருந்து ஒரு அப்ரூவல் வந்ததுக்கு அப்புறமேட்டு இமீடியட்டாக வரும்.
நண்பர்கள், தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பேட்டி கொடுத்தது பார்த்துருப்பீங்க. வெகு விரைவில், அதாவது இந்த மாத இறுதிக்குள்ளே எப்படியும் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடிச்சிருவாங்க. அடுத்தது ஐந்தாம் தேதி சட்டப்பேரவை கொடுத்து அடுத்தடுத்து மானிய கோரிக்கையெல்லாம் நடைபெற போகுது. கண்டிப்பாக அதில் வந்து எவ்வளவு ஆசிரியர் நியமனம் இருக்க போகுது அப்படிங்கிற தெளிவான தகவல் வந்துட போது. உடனே அடுத்தடுத்து எப்படி நியமன முறை, ஆசிரியர் நியமனம் எப்படி அப்படிங்கிற தகவலும் வெகு விரைவில் வந்துடும் அப்படிங்கிற த தகவலை சொல்லிக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.